தற்போதைய அண்மை செய்தியாக டெல்லியில் முப்படை தளபதிகளுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தி வருகிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். டெல்லியில் முப்படை தளபதிகளுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தி வருகிறார். எல்லையில் தாக்குதல் நிறுத்தப்பட்ட நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முப்படை தளபதிகளுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தி வருகிறார். எல்லைப் பகுதிகளில் தற்போது நிலவும் சூழல் குறித்து முப்படை தளபதிகளிடம் பிரதமர் மோடி கேட்டறிகிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். டெல்லியில் முப்படை தளபதிகளுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தி வருகிறார். எல்லையில் தாக்குதல் நிறுத்தப்பட்ட நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முப்படை தளபதிகளுடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தி வருகிறார். அந்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நம்முடைய டெல்லி சிறப்பு செய்தியாளர் திரு பால்முருகன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது பிரதமர் மோடி தலைமையில் தற்போது முப்படை தளபதிகள் மற்றும் முப்படை களினுடைய அதிகாரி தலைமையில் இந்த ஆலோசனை நடைபெற்று வருகிறது. அதாவது நேற்று போர் நிறுத்த உடன்பாடு எட்டப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதன் பிந்தைய நடவடிக்கைகள் குறித்து முக்கியமாக ஆலோசனை நடத்தப்படுகிறது. நேற்று இரவு அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் சில இடங்களில் தாக்குதல்களை நடத்தியிருந்தது. அது தொடர்பாக முக்கியமாக ஆலோசிக்கப்படுகிறது. அதன் பிறகு தற்போது எல்லை மாநிலங்களில் குறிப்பாக ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் உள்ளிட்ட எல்லை மாநிலங்களில் நிலவக்கூடிய பிரச்சனைகள் குறித்து முக்கியமாக இந்த கூட்டத்தில் வந்து ஆலோசனை நடத்தப்படுகிறது. எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள், கூடுதலாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து முக்கியமாக விவாதிக்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்ல, நாளை பாகிஸ்தான் ராணுவ அதிகாரியுடன் பேச்சு நடத்தப்பட இருக்கிறது. நாளை பிற்பகல் 12 மணி அளவில் பாகிஸ்தான் ராணுவ இயக்குனரும் இந்திய ராணுவ இயக்குனர் தரப்பில் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு பிறகு உள்ள அடுத்த கட்ட பிரச்சனை குறித்து பேசப்பட இருக்கிறது. இந்த நிலையில் நாளை எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து, மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும், பாகிஸ்தானுடன் வற்புறுத்த வேண்டிய பாகிஸ்தான் என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்தியா தரப்பில் முன்வைக்கக்கூடிய பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் தற்போது ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆலோசனைகளுக்கு பிறகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆகியோரையும் பிரதமர் சந்திக்க இருப்பதாகவும் தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கின்றன. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.